வணக்கம். Viduthalai Rajendran. பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை தன்னுடைய கடந்த 10 ஆண்டு சாதனைகள் எதையும் குறிப்பிடாமலே இந்தியா என்ற சொல்லை முற்றாக தவிர்த்துவிட்டு பாரதம் என்ற சொல்லை மட்டுமே பயன்படுத்துகிற ஒரு தேர்தல் அறிக்கையாக வெளிவந்திருக்கிறது. இதில் இன்னும் ஒரு குறிப்பிடத்தக்க செய்தி என்னவென்று சொன்னால், கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை மோடியினுடைய உறுதிமொழிகள் என்ற தலைப்பில் மோடியின் படத்தோடு வெளிவந்திருக்கிறது. ஆக கட்சி இன்றைக்கு பின்னுக்கு தள்ளப்பட்டு மோடி என்ற ஒரு தனி மனிதர்தான் முன்னிறுத்தப்படுகிறார். ஆக இந்தியா மோடி என்ற மன்னரின் ஆட்சியின் கீழ் கொண்டு வரப்பட இருக்கிறது என்பதைத்தான் இந்த தேர்தல் அறிக்கையின் வழியாக அவர்கள் நாட்டுக்கு தெரிவித்திருக்கிறார்கள். கடந்த காலங்களில் பாஜக வெளியிட்ட தேர்தல் அறிக்கையில் சொல்லப்படாத பல செய்திகள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. டிமானிட்டைசேஷன் அவர்கள் தேர்தல் அறிக்கையில் சொல்லவில்லை. குடியுரிமை திருத்தச் சட்டம் அவர்கள் தேர்தல் அறிக்கையில் சொல்லவில்லை. காஷ்மீர் 370 பறிப்பு அவர்கள் தேர்தல் அறிக்கையில் சொல்லவில்லை. தேர்தல் பத்திரங்கள் தேர்தல் அறிக்கையில் சொல்லவில்லை. ஆனால் அதேபோல் இப்போது சொல்லப்படாத ஆபத்துகளும் இந்தியாவை எதிர்நோக்கி கொண்டு இருக்கின்றன. அது என்ன ஆபத்து என்று சொன்னால், இந்திய அரசியல் சட்டத்தை திருத்துவதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். ஏற்கனவே கர்நாடக மாநிலத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆனந்த் குமார் ஹெக்டே என்பவர் கார்வார் நகரில் மார்ச் 9ஆம் தேதி பேசுகிற போது, நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அரசியல் சட்டத்தை திருத்துவோம் என்று கூறினார். நாட்டில் எதிர்ப்புகள் வந்ததற்கு பிறகு இது அவருடைய கருத்து, கட்சியினுடைய கருத்தல்ல என்று விளக்கம் அளித்தார்கள். அதற்கு பிறகு மோடியினுடைய பொருளாதார ஆலோசனை குழு உறுப்பினராக இருக்கிற விவேக் டாம்ராய் என்பவர் மின்ட் இணையதளத்திற்கு அளித்த ஒரு பேட்டியில் இந்திய அரசியல் சட்டத்தை ஆட்சி அமைக்கப்பட வேண்டும் என்ற கருத்தை உறுதியாக அவர் தெரிவித்து இருக்கிறார். அரசியல் சட்டம் மாற்றப்பட இருந்தால் அது எப்படி மாற்றப்படும்? ராமராஜ்யத்தின் அடிப்படையில் மாற்றப்படும். இந்த தேர்தல் அறிக்கையில் உலகம் முழுதும் ராம உற்சவங்களை நாங்கள் நடத்தப் போகிறோம், ராமனுடைய பாரம்பரியம் எவ்வளவு சிறப்பானது என்பதை உலகம் முழுவதும் ஆவணங்களோடு எடுத்துக்கொண்டு பரப்பப் போகிறோம் என்ற கருத்துக்களை வலியுறுத்தி இருக்கிறார்கள். ஆக ராமராஜ்யம் ஒன்றை மோடி என்ற பேரரசர் தலைமையில் அமைப்பதற்கு இவர்கள் தயாராகிவிட்டார்கள். அப்படியானால் ராமராஜ்யத்திற்கு அரசியல் சட்டம் தேவையா? ராமராஜ்யத்திற்கு அரசியல் சட்டமே கூடாது என்பது மறைந்த பெரியவர் சங்கராச்சாரி சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகளுடைய கருத்து. அரசியல் சட்டம் எழுதப்பட்ட போதே அது கூடாது, தர்ம சாஸ்திரங்களின் அடிப்படையில் தான் அவைகள் நாடு இருக்க வேண்டும். இதுவரை தர்ம சாஸ்திரத்தை நியாயப்படுத்தி ராமராஜ்யம் வேண்டும் என்று கூறுகிறவர்கள் கூட இப்போது அரசியல் சட்டத்தை எழுத ஆரம்பித்து விட்டார்களே என்று வேதனைப்பட்டு அவர் சொல்லுகிறார். மனுசாஸ்திர காலத்திலிருந்து தசரத சக்கரவர்த்தி காலம் வரை எந்த நாட்டிலும் நாம் சட்டங்களை உருவாக்கி வரவில்லை.
ராமபிரான் தர்ம சாஸ்திரங்களை தான் வைத்துக் கொண்டிருந்தார். தனக்கான தனி சட்டங்கள் எதையும் அவர் வைத்துக் கொள்ளவில்லை. எனவே ராமராஜ்யத்தில் சட்டங்கள் கூடாது, தர்ம சாஸ்திரங்கள் தான், மனுசாஸ்திரம் தான் சட்டங்கள் என்று சந்திரசேகர சரஸ்வதி கூறியிருக்கிறார். அந்த சட்ட உரிமைகள் வெகுஜனங்களுக்கு, பாமர மக்களுக்கு வழங்கக்கூடாது. அதிலிருந்து அவர்களை ஒதுக்கி வைக்க வேண்டும். அவர்களுக்கு அதிகாரங்களை கொடுத்தால் நாடு குட்டிச்சவராக ஆகிவிடும், குற்றங்கள் அதிகரித்துவிடும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். அவருடைய உரைகள் அடங்கிய தெய்வத்தின் குரல் 4வது பதிப்பில் இது இடம்பெற்று இருக்கிறது. ஆக இப்போது இருக்கிற அரசியல் சட்டத்தில் மாநிலங்களுக்கு, தனிநபர்களுக்கு வழங்கப்படுகிற உரிமைகள் பறிக்கப்பட்டு மதத்தின் அடிப்படையில் ஒற்றை ஆட்சி ஒன்று உருவாக்கப்பட்டு இந்து ராஷ்டிரம் ஒன்றை அமைப்பதற்கான ஆபத்துகள் நாட்டை இன்றைக்கு எதிர்நோக்கி கொண்டு இருக்கின்றன. அதை நாம் நிச்சயமாக இந்த தேர்தல் அறிக்கையிலிருந்து புரிந்து கொள்ள முடிகிறது. திருவள்ளுவர் கலாச்சாரம் என்பதை உலகம் முழுவதும் ஏற்படுத்த போகிறோம் என்று சொல்லுகிறவர்கள் அந்த கலாச்சார மையத்தில் யோகாவை கற்றுத்தரப்போகிறோம், பாரம்பரிய பாரதிய மொழிகளை கற்றுச் சொல்லப் போகிறோம் என்றெல்லாம் சொல்லுகிறார்களே தவிர பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற திருவள்ளுவர் பண்பாட்டை எடுத்துச் சொல்லப் போகிறோம் என்று அவர்கள் சொல்லவில்லை. ஆக வள்ளுவருக்கும் பாரதியம் என்ற காவி சாயத்தை அவர்கள் பூசுகிறார்கள். ஏற்கனவே அம்பேத்கருக்கும் அந்த காவி சாயத்தை பூச தொடங்கினார்கள். இப்போது இந்தியாவை ஒழித்துவிட்டு பாரதத்தை காவிமயமாக்கிய ராமராஜ்யமாக மாற்றுவதற்கான ஆபத்து தான் மீண்டும் மோடி ஆட்சி வந்தால் நடக்கப் போகிறது. அதனால்தான் தமிழக முதல்வர் கூறுகிறார், இந்தியாவை காப்போம் என்று. இந்தியாவை காக்கின்ற இந்த அணியில் நாம் சேராமல் மோடியினுடைய ராமராஜ்யத்திற்கு நாம் துணை போவோம் என்று சொன்னால் அது அதிமுகவாக இருந்தாலும் சரி, பாமகவாக இருந்தாலும் சரி, எல்லோருமே மறைமுகமாக மோடியினுடைய சர்வாதிகார சாம்ராஜ்யத்திற்கு துணை போய் தமிழ்நாட்டினுடைய அடையாளத்தை அழிக்க பார்க்கிறார்கள். ஏற்கனவே கோவை பாஜக கொங்கு மண்டலத்தை தனி மாநிலமாக ஆக்க வேண்டும் என்று தீர்மானம் போட்டிருக்கிறது. தமிழ்நாடும் தனித்தனி மாநிலங்களாக பிரிக்கக்கூடிய ஆபத்துகளும் இருக்கிறது என்பதையும் நாம் புரிந்து கொண்டு மோடி ஆட்சியை நாம் வீழ்த்துவதற்கு தயாராக வேண்டும். சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.